நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே கரகத அள்ளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ திருமலைத்தேவர் பெருமாள் கோவிலில் சித்திரை மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பி. கொல்ல அள்ளி, கிட்டிக்கான அள்ளி, கம்புகாலப்பட்டி, கொத்துக்கோட்டை, மிண்டகிரி, வீரமலை, நல்லப்ப நாயக்கன அள்ளி, கொட்டூர், முருகம்பட்டி, கும்மனூர், ஏற்பயன் அள்ளி, ஓலைப்பட்டி, வேப்பம்பட்டி, அரூர், செல்லம்பட்டி, விராட்சிக்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த குலதெய்வ குடும்பத்தினர் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலே சுவாமிக்கு பால், இளநீர், தேன், பன்னீர், சந்தனம், குங்குமம் ஆகியவற்றால் அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்யப்பட்டு பல்வேறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பெண் பக்தர்கள் மூங்கில் கூடையில் கங்கணம் கட்டி மாவிளக்கு தட்டுவரிசையுடன் ஊர்வலமாக எடுத்து சென்று நேர்த்திக்கடன் செலுத்தி சாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.